வணக்கம் நண்பர்களே, நான் தந்திரா போதி பிரவேஷ். இப்போது கேள்விக்குள் போகலாமா? எஸ், பேப்பர் பேனா எடுத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரெடியாக வச்சுக்கோங்க, ஆரம்பிக்கலாம். முதல் கேள்வி, உங்கள் மனைவிக்கு பகலில் ஒரு நாளில் எத்தனை முறை முத்தம் கொடுக்கிறீர்கள்? முத்தத்தில் பல வகை இருக்குது. ஃப்ரெஞ்சு கிஸ்ன்னு சொல்கிறாங்களா, நெக் கிஸ் பாருங்க, இது நெக் கிஸ், இது ஃப்ரெஞ்சு கிஸ்ஸு, இது நெக் கிஸ்ஸு. இது தூரத்தில் இருக்காங்களே அவங்களுக்கு கொடுக்குற ஃப்ளையிங் கிஸ். நான் இந்த முத்தங்களை சொல்லலை, இயல்பாக கொடுக்கக்கூடிய முத்தங்கள். நெத்தியில் முத்தம் கொடுக்குறோம், உச்சந்தலையில் முத்தம் முத்தம் கொடுக்குறோம், குழந்தைகளுக்கு கொடுக்குறோம்ல முத்தம், அந்த மாதிரி. உதாரணமாக கை கையை பிடிச்சி கூட கையில் கூட முத்தம் கொடுக்கலாம், அந்த மாதிரி. இந்த மாதிரி முத்தங்களை நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை முறை உங்கள் மனைவிக்கு கொடுக்கிறீர்கள்? இதுதான் ஃபஸ்ட்டு கேள்வி. ஆப்ஷன்ஸ் நாலு ஆப்ஷன். ஆப்ஷன் ஏ, தினமும் இரண்டு முறை என் மனைவிக்கு நான் இந்த மாதிரி முத்தம் கொடுக்கிறேன். ஆப்ஷன் பி, தினமும் ஒரு முறை கொடுக்கிறேன். அதாவது என்ன சண்டை சச்சரவு இருந்தாலும் தினமும் ஒரு முறை கொடுக்கிறேன். ஆப்ஷன் சி, வாரத்தில் இரண்டு முறை கொடுக்கிறேன். ஆப்ஷன் டி, அப்படியெல்லாம் காரணம் இல்லாமல் நான் முத்தம் கொடுக்கறது இல்லைங்க. நாங்கள் ரெண்டு பேரும் தாம்பத்தியத்தில் ஈடுபடும் போது, அது இரவோ பகலோ எப்போ எங்களுக்கு தனிமை கிடைக்குதோ அப்போ நாங்கள் ஈடுபடுவோம். அந்த நேரத்தில் மட்டும்தான் நான் என் மனைவிக்கு முத்தம் கொடுப்பேன். இது ஆப்ஷன் டி. இப்போது இதில் உங்கள் ஆப்ஷன் எது? டிக் பண்ணுங்க. எழுதிட்டீங்களா? டிக் பண்ணுங்க. டிக் பண்ணாமல் ரெண்டாவது கேள்விக்கு போகாதீங்க. நீங்கள் டிக் பண்ணாமல் சும்மா பார்த்துட்டு போனீங்கன்னு வைங்க, நீங்கள் யாரையோ ஏமாத்தாத நினச்சிட்டு இருக்கீங்க. கிடையாது, உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்கிறீர்கள். சரியா? மார்க்கை பார்த்து வந்து டிக் பண்ணிக்கலாம். ஆ, அந்த பஜனையெல்லாம் வேண்டாம். மார்க் பின்னாடி சொல்லுவேன், அதை பார்த்து வந்து அதிகமாக மார்க் வர்றது நம்ம டிக் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னு வைங்க, அதிகமாக இந்த மார்க் வாங்கிடுவீங்க வீடியோவில், ஆனால் வீட்டில் மனைவி கிட்ட வாங்க முடியாது. சரியா? உங்களை பற்றி உங்கள் மனைவி கிட்ட நீங்கள் கேட்டால் கூட என்ன சொல்லுவாங்க? நீங்களாங்க கணவராக உங்களுக்கு தொண்ணூறு பர்சன்ட் மார்க் தரலாம்னு சொல்லுவாங்க. ஏன்னா குறைத்து மார்க் சொன்னால் நீங்கள் சண்டைக்கு வருவீங்க, அது நீங்கள் வேறு ஏதாவது நினைப்பீங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அவங்க உண்மையான மதிப்பெண், அவங்க ஆழ்மனம் என்ன மதிப்பெண் தருமோ அதை தான் நான் இதில் போட்டிருக்கேன். உங்கள் மனைவியினுடைய ஆழ்மனம் உங்களுக்கு எவ்வளவு மதிப்பெண் வழங்குமோ அந்த மதிப்பெண்களை நான் இதில் வழங்கியிருக்கிறேன். அதனால் இது முதல்ல போய் மா மதிப்பெண் பார்க்காதீங்க, கடைசியில் இருக்கிற என்ன சொல்கிறேன்னு பார்க்காதீங்க. டிக் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு, உங்களுக்கு பொருத்தமாக டிக் பண்ணுங்கள். நான் ஒரு ஆசிரியர் மாதிரி, நீங்கள் மாணவர் மாதிரி சொல்கிறேன், உடனடியாக எழுதி டிக் பண்ணுங்கள். கேள்வி இரண்டு, உங்கள் மனைவியை நீங்கள் ஒரு நாளில் எத்தனை முறை கட்டித் தழுவுவீர்கள்? கட்டித் தழுவுறதுலையும் பல வகை இருக்குங்க. அதாவது ஹக்கிங்கு, கடலிங்னு சொல்கிறாங்க இல்லையா? நான் சொல்கிறது ரொம்ப அந்த பால் உணர்வை தூண்டக்கூடிய வகையில் கட்டி பிடிக்கிறது சொல்லல. ஜஸ்ட் இதுவும் அதே மாதிரி தான். குழந்தைய கட்டி பிடிக்கிறோம் இல்லை, குழந்தைய கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு போகிறோம் இல்லையா ஆஃபீஸுக்கு போகும்போது, இல்லை ஏதாவது பண்ணுச்சுன்னா ஒரு பாராட்டுறதுக்காக ஒரு முத்தம் கொடுக்குறோம் இல்லையா, ஒரு கட்டி பிடிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் எத்தனை முறை ஒரு நாளில் கட்டி பிடிக்கிறீர்கள்?
ஆப்ஷன் ஏ, தினமும் இரண்டு முறை நான் என் மனைவியை கட்டி அணைக்கிறேன். காரணம் இருக்கிறதோ இல்லையோ, நான் தினமும் இரண்டு முறை என் மனைவியை கட்டி அணைக்கிறேன். ஆப்ஷன் பி, தினமும் ஒரு முறை கட்டி அணைக்கிறேன். ஆப்ஷன் சி, அப்படியெல்லாம் தினமும் ஒரு டியூட்டி மாதிரியெல்லாம் நான் செய்யறது இல்லைங்க. எப்பாவது தோணுச்சுன்னா ஒரு நல்ல சீலை கட்டிட்டு வந்தா, அது நல்லா நான் சொன்னதை ஏதாவது நல்லா செஞ்சுட்டாங்கன்னா, அல்லது வெளியே வெளியே போகும்போது அந்த மாதிரி சமயங்களில், அல்லது அவங்க கோபமாக இருக்கும்போது கோபத்தை தணிக்கிறதுக்காக கட்டி அணைப்பேன். ஆப்ஷன் டி, கட்டி அணைக்கிறதெல்லாம் அதுக்கெல்லாம் காரணம் இல்லாமல் கட்டி அணைக்கிறது இல்லைங்க. ஒன்றா படுத்தோம்னு வச்சுக்கோங்க, செக்ஸ் பண்ணலாம்னு நினைக்குதா தோணுதா, அப்போ மட்டும் கட்டி அணைப்போம். எழுதுங்க, டிக் பண்ணுங்க. கேள்வி மூன்று, ஒரு நாளில் நீங்கள் உங்கள் மனைவியோடு எத்தனை முறை சரச சல்லாபங்களில் ஈடுபடுவீர்கள்? சரச சல்லாபம்னா என்ன? தந்தராவுக்குள்ளே சொல்லி தரணும்ல. செக்ஸ் கலவாமல் காதல் புரிதல், ரொமான்ஸ். செக்ஸ் கலவாமல், ம் உடனே இப்போ சரசலாபத்தில் ஈடுபட்ட உடனே உடனே பெட்டுக்கு எடுத்துகிட்டு போய் ட்ரெஸ்ஸை கட்டக்கூடாது. அந்த மாதிரி காதல் விளையாட்டுகளில் ஒரு நாளில் எத்தனை முறை ஈடுபடுகிறீர்கள்? ஆப்ஷன் ஏ, தினமும் ஒரு தடவையாவது தவறாமல் நான் சரச சல்லாபத்தில் ஈடுபடுவேன். ஆப்ஷன் பி, வாரத்தில் ஓரிரு முறை, அதாவது செக்ஸுக்காக இல்லை, சும்மா கொஞ்சம், அது தந்திராபுரம் சொல்லி தரணும்ல, அந்த மாதிரி கொஞ்சம். ஆப்ஷன் சி, தாம்பத்தியத்தில் ஈடுபடும் போது மட்டும் நான் நல்லா கொஞ்சம் குழாகணும் ஐயா, மற்ற நேரத்திலலாம் அதில் ஈடுபட மாட்டேன். ஆப்ஷன் டி, சரச சல்லாபம்னா என்னங்க ஐயா அப்படின்னு என்னன்னே எனக்கு தெரியாதே, காதல் விளையாட்டுங்கிறீங்க, காதல் விளையாட்டுக்கள் என்னன்னு எனக்கு தெரியாதே அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா இதுதான் ஆப்ஷன் டி. இதில் எது உங்களுக்கு பொருந்துதோ அதை டிக் பண்ணிக்கோங்க. கேள்வி நான்கு, வாரத்தில் எத்தனை முறை தாம்பத்தியத்தில் ஈடுபடுகிறீர்கள்? ஆப்ஷன் ஏ, வாரத்திற்கு நான்கு முறை. இது வந்து நாற்பது வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு. நாற்பது வயசுக்கு மேலே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வாரத்திற்கு இரண்டு முறை. ஆப்ஷன் பி, வாரத்திற்கு இரண்டு முறை, அதாவது நாற்பது வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு. நாற்பது வயசுக்கு மேலே இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு வாரத்திற்கு ஒரு முறை. நாற்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சுங்க ஐயா எனக்கு, நான் வாரத்துக்கு ஒரு தடவை வச்சுக்கிறேன், அதாவது நாற்பது வயசுக்கு கீழே தான் நான் இருக்கேன், வாரத்துக்கு ரெண்டு தடவை வச்சுக்கிறேன் அப்படின்னா ஆப்ஷன் பிஏ டிக் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் சி, வாரத்துக்கு ஒரு முறை, நாற்பது வயசுக்கு கீழே இருக்கு எனக்கு வயசு, ஆனால் வாரத்துக்கு ஒரு முறை நான் தாம்பத்தில் ஈடுபடுறேன் அப்படின்னா ஆப்ஷன் சியை கிளிக் பண்ணுங்கள். நீங்களே நாற்பது வயசுக்கு மேலானவராக இருந்தால், அதிகமானவராக இருந்தால் இரண்டு வாரத்துக்கு ஒரு முறை நான் தாம்பத்தில் ஈடுபடுகிறேன் அப்படின்னீங்கன்னா ஆப்ஷன் சியை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் டி, நாற்பது வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை தான் தாம்பத்தில் ஈடுபடுறீங்கன்னா ஆப்ஷன் டியை கிளிக் பண்ணுங்கள். நாற்பது வயசுக்கு மேலானவங்க மாதத்துக்கு ஒரு தடவை தான் வச்சுக்கிறாங்க ஐயா அப்படின்னா ஓகே, நீங்கள் ஆப்ஷன் டியை கிளிக் பண்ணுங்கள். பாருங்கள், இது நீங்கள் பேப்பரில் தயவு செஞ்சு எழுதுங்க, அந்த ஆப்ஷனில் எழுதுங்க, டிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பா பார்த்து அந்த டிக் பண்ணாமல் போனீங்கன்னா உங்கள் மதிப்பெண்ணை நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. உண்மையான மதிப்பெண் தெரியணும்னா இப்போ நீங்கள் முதல்ல நான் சொல்கிறதுல எழுதி எழுதி டிக் பண்ணிகிட்டே வாங்க. கடைசியில் மார்க் போட்டு கூட்டி பார்க்கலாம். ரகசியமாக யாருக்கும் காட்ட வேண்டாதீங்க. நீங்கள் மட்டும்தானே, நானும் பார்க்க போதில்லை, உங்கள் மனைவியும் பார்க்க போதில்லை. ஆனால் உங்கள் மனைவி இந்த மதிப்பெண் தான் கொடுப்பாங்க, அதனால தெரிஞ்சுக்கோங்க. அதனால் நீங்கள் ரகசியமாக போட்டு பாருங்கள், என்னதான் மதிப்பெண் வருதுன்னு பார்த்துக்கோங்களேன். உங்களை பற்றி உங்களுக்கு தெரியணும் இல்லையா? நீங்கள் சிறந்த கணவராக செயல்படுறீங்களா இல்லையா தெரியணுமா வேண்டாமா? மனைவிகிட்ட கேட்டால் ஒருபோதும் சொல்ல மாட்டாங்க. ம் ஓகே. கேள்வி ஐந்து, வாரத்தில் பாலுறவு கொள்ளும்போது எத்தனை முறை உங்கள் மனைவி இயங்குகிறார்? ஆப்ஷன் ஏ, எங்களை பொறுத்த வரைக்கும் பால் உறவுங்கிறது ஒரு குழு விளையாட்டு. அதனால் எப்பவுமே நாங்கள் ரெண்டு பேருமே இயங்குவோம். தனியாக அவர் மட்டும்தான் இயங்குறது, அது நான் மட்டும்தான் இயங்குறதும் கிடையாது. ரெண்டு பேருமே நாங்கள் இயங்குவோம். அப்படின்னா ஆப்ஷன் ஏ டிக் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் பி, பாதி நாட்கள் என் மனைவி இயங்குவாங்க. உமன் ஆன் டாப், அவங்க மேலே உட்காந்துட்டு செய்கிற மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்கோம் இல்லையா, தந்திராவளி சொல்லியிருக்கோம் இல்லையா? அந்த மெத்தடில் அவங்க இயங்குவாங்க. பாதி நாள் நான் இயங்குவேன். இது ஆப்ஷன் பி. ஆப்ஷன் சி, எப்போவாவது ஒரு நாளைக்கு தாங்க அவங்க அந்த மாதிரி ஈடுபடுவாங்க. ரொம்ப மூடு வரணும். ஆனால் அந்த மாதிரி மூடு வர்றதுங்கிறதே ரொம்ப ரேர். ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா தான் அவங்களுக்கு அந்த மாதிரி மூடே வரும். அப்படின்னீங்கன்னா ஆப்ஷன் சி. ஆப்ஷன் டி, மனைவி ஒருபோதும் இயங்க மாட்டாங்க. அவங்க சும்மா ஒரு போன மாட்டம் படுத்துக்குவாங்க, நான் தான் செஞ்சுக்கணும். எனக்கு எந்த விதமான ஒத்துழைப்பும் தர மாட்டாங்க. ஏதோ என்னுடைய ஆணுறுப்பு கொஞ்ச நேரம் கையில் கீழே பிடிச்சி விட்டீங்கன்னா எனக்கு நல்லா உயிர் தழுவும் அப்படின்னு சொன்னால் கூட அதெல்லாம் செய்ய மாட்டேன், அது எந்திரிச்சா நீ பண்ணிக்கோ அப்படிம்பாங்க. அவ்வளோதான். இதுதாங்க நிலைமை. அப்படின்னா டியை கிளிக் பண்ணிக்கோங்க. கேள்வி ஆறு, ஒரு வாரத்தில் எத்தனை முறை இன்னைக்கு வேண்டாங்க அப்படின்னு உங்கள் மனைவி தாம்பத்தியத்தில் ஈடுபட ஏதாவது ஒரு சாக்கு போக்கை கூறி மறுக்கிறார்? ஆப்ஷன் ஏ, எப்பவுமே அவர் மறுக்கிறது இல்லைங்க. ஆப்ஷன் பி, எப்போவாவது ஒரு நாளைக்கு அவங்க மறுப்பாங்க. ஏதாவது உடம்பு சரியில்லை, மாதவிடாய் நேரம், நான் தெரியாமல் ஏதாவது மாதவிடாய்ங்கிறது தெரியாமல் கேட்டேன்னா அந்த மாதிரி சமயத்தில் அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை ஆஃபீஸில் ஏதாவது ஜாஸ்தியான ஒர்க் இருக்குது, அந்த மாதிரி சமயங்களில் மறுப்பாங்க. ஆப்ஷன் சி, ஹா என் மனைவி மறுக்காமல் கொடுத்ததே இல்லைங்க. ம் ஏதாவது கல்யாணமான ஒரு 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 வருஷம், ஒரு ரெண்டு ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை பிறக்கிற வரைக்கும் அதெல்லாம் கிடச்சிட்டு இருந்தது. அதுக்கு பிறகெல்லாம் இப்போ கெஞ்சி கூத்தாடி தான் வாங்கணும், மறுக்காமல் கொடுப்பதே இல்லை. ஆப்ஷன் டி, என் மனைவியோட கேட்டிருந்தாங்க, ஆப்ஷன் சி சொன்னீங்க, மறுக்காமல் கொடுக்க மாட்டாங்க, மறுத்துட்டாவது கொடுப்பாங்க. ஆனால் நான் கேட்டேன்னு வச்சுக்கோங்க, நான் மிஷினா ஆ என்னை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்கிற, நீ சண்டைக்கு வருவாங்க. ம் ஒரு மாதத்துக்கெல்லாம் ஒரு தடவை கிடைக்கிறதே பெரிய குதிரை கொம்பு மாதிரி தான், கெஞ்சி கூத்தாடி தான் வாங்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்கிறீங்கன்னா ஆப்ஷன் டி.
கேள்வி ஏழு, வாரத்தில் எத்தனை முறை உங்கள் மனைவிக்கு உச்சகட்ட இன்பம் நடக்கிறது? அதாவது அமிர்த இன்பத்துக்கு கூட வந்து விட்டுருங்க, நான் சொல்கிறேன் இல்லையா, அமிர்த இன்பம் ஒரு ஐம்பது மில்லிலிருந்து ஒரு இரநூறு மில்லி வரைக்கும், இரநூத்தம்பது மில்லி வரைக்கும் வரும்னு சொல்கிறோம் இல்லையா, கால் லிட்டர் வரைக்கும் வரும்னு சொல்கிறோம் இல்லையா, அதை கூட விட்டுருங்க. குறைந்தபட்சம் மதன பீட இன்பம் அல்லது பிரம்மஸ்தான இன்பம், அந்த மாதிரியான இன்பங்களாவது வாரத்தில் எத்தனை முறை நிகழ்கிறது? ஆப்ஷன் ஏ, தாம்பத்தியத்தில் ஈடுபடும் ஒவ்வொரு முறையும் என் மனைவிக்கு உச்சகட்ட இன்பம் நிகழ்ந்த பிறகுதான் நான் அந்த விளையாட்டை முடிக்கிறேன். ஆப்ஷன் பி, பாதிக்கு பாதி நடந்துடும். அது நாங்கள் ரெண்டு பேரும் தாம்பத்தியத்தில் இருக்கணும்னா பாதி நாட்கள், எல்லா நாட்களும் எனக்கு இன்பம் நடந்துடும். அதில் எனக்கு இன்பம் நடக்கிறதுல ஒன்றும் குறைபாடே கிடையாது, எல்லா நாட்களும் நடந்துடும். ஆனால் என் மனைவிக்கு எல்லா நாட்களும் நடக்கிறது இல்லைங்கய்யா, பாதிக்கு பாதி நடந்துடும் அப்படிங்கிறீங்களா? ஆப்ஷன் பிஏ டிக் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் சி, எப்போவாவது நடக்குங்க, ரொம்ப ரேர் தான். அதாவது மாதத்துக்கு ஒருக்கான்னு சொல்லலாம். சில சமயங்கள் ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா கூட நடக்கும், சில சமயங்கள் மாதத்துக்கு ஒருக்கா ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா கூட நடக்கும். அது ஏன் நடக்கிறது இல்லை அப்படின்னு எனக்கு தெரியுது இல்லைங்க. ஆனால் ரொம்ப ரேர். எனக்கு ஒவ்வொரு முறையும் நடக்கிறது. ம் எனக்கு உச்சக்கட்ட இன்பம் நடக்குது, நான் வந்து வெளியேற்றுவேன். ஆனால் என் மனைவிக்கு அப்படி ஒவ்வொரு முறையும் நடப்ப நடக்கிறது இல்லைங்கய்யா அப்படிங்கிறீங்களா? ஆப்ஷன் சி டிக் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் டி, உச்சக்கட்ட இன்பங்களா பெண்களுக்கு நடக்குமா? ஐம்பது மில்லியிலிருந்து இரநூத்தம்பது மில்லி வரைக்கும் அமிர்தம் வருமா? அதான் மதன பெண் இன்பமா, பிரம்மஸ்தான இன்பமா, இத்தனை இன்பங்கள் இருக்கா? அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க ஐயா அப்படிங்கிறீங்களா? ஆப்ஷன் டியை கிளிக் பண்ணிக்கோங்க. கேள்வி எட்டு, வாரத்தில் எத்தனை முறை நீங்கள் தந்திரா வழிமுறையில் தாம்பத்தியத்தில் ஈடுபடுகிறீர்கள்? ஆப்ஷன் ஏ, எப்பவுமே தந்திரா வழிமுறை தான், வாரத்தில் ஒரு நாள் கிடையாது. எப்போ நான் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டாலும் தந்திரா தத்துவத்தின்படி தான் ஈடுபடுவேன் அப்படிங்கிறீங்களா? ஆப்ஷன் ஏயை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் பி, ஐயா வாரத்தில் நாலு தடவைனா ஒரு பாதிக்கு பாதிங்க ஐயா, பாதிக்கு பாதி தந்திரா வழிமுறையில் ஈடுபடுவேன். எனக்கு ரொம்ப மூடு இருந்ததுன்னா அப்புறம் நான் கொஞ்சம் ஆணாதிக்க வழிமுறையிலையும் ஈடுபட்டுருவேன் அப்படின்னீங்கன்னா ஆப்ஷன் பி. ஆப்ஷன் சி, நான் தாம்பத்தியம் மேற்கொள்வதில் பெரும்பாலும் ஆணாதிக்க வழிமுறையில் தான் ஈடுபடுறேன், எப்போவாவது ஒரு தடவை தந்திரா வழிமுறையில் ஈடுபடுறேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? Option C. Option D, tantra வழிமுறைகளா? அது என்ன தந்திராங்கிறது என்னங்க ஐயா? தந்திரா வழிமுறைன்னு ஒன்று இருக்கா? தாம்பத்தியம் மேற்கொள்வதுன்னு ரெண்டு பேர் இணையிறது, அதில் வழிமுறைகள் இருக்கா அப்படின்னு கேட்குறீங்கன்னா ஆப்ஷன் டி. கேள்வி ஒன்பது, ஒரு முறை தாம்பத்தியத்தை நிகழ்த்த எவ்வளவு நேரத்தை எடுத்துக்கொள்கிறீர்கள்? அதாவது நீங்கள் ஆரம்பித்ததுலேருந்து எண்டு முடிஞ்சு நீங்கள் பாத்ரூம் போகிறீங்கல்ல, கடவுள் போகிறீங்கல்ல, அது வரைக்குமான நேரம் எவ்வளவு நேரம் அப்படிங்கிறது தான் கேள்வி. ஆப்ஷன் ஏ, ஐயா விளையாட்டு தூங்கையிலிருந்து முடியும் வரை ஒரு மணி நேரம் குறைந்தபட்சம் அதுக்காக செலவிடுவேன் அப்படின்னா option A. Option B, half an hour, அரை மணி நேரம் நான் கண்டிப்பாக அதுக்காக ஒதுக்கணும் ஐயா. என் மனைவியோட விளையாட ஆரம்பிச்சதுலேருந்து முடிகிற வரைக்கும் அரை மணி நேரம் நான் ஒதுக்குறேன் அப்படிங்கிறீங்களா? Option B. Option C, கால் மணி நேரம் ஐயா, அதிகபட்சம் பதினஞ்சு நிமிஷம் நான் ஈடுபடுவேன் அப்படிங்கிறீங்களா? Option C. Option D, ஐயா அதிகபட்சமாக அஞ்சு நிமிஷங்க, ஆரம்பிச்சதுன்னு முடிகிற வரைக்கும் அஞ்சு நிமிஷம், அதுக்கு மேலேலாம் டைம் ஒதுக்க டைம் இல்லைங்கய்யா, நான் வர்றதே ரொம்ப லேட்டாக வர்றேன், அப்புறம் அதுக்கு ஓரியாண்டு பிடிச்சி கெஞ்சி கூத்தாடி வாங்கி எல்லாம் பண்ணுறது கூடயே அது போயிடுது அரை மணி நேரம், அப்புறம் இதே கிடைச்சதில்ல கிடைச்ச நேரத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் அவ்வளோதாங்க ஐயா அப்படிங்கிறீங்களா? ஆப்ஷன் டி கிளிக் பண்ணிக்கோங்க. கேள்வி பத்து, தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு ரெண்டு பேர்த்துக்குமே இன்பம் நடந்த பிறகும் கூட அதன் பிறகும் வாரத்தில் எத்தனை முறை பின் விளையாட்டில் ஈடுபடுகிறீர்கள்? பின் விளையாட்டுன்னு ஒன்று இருக்குது, ஆஃப்டர் பிளேன்னு. அந்த பின் விளையாட்டில் எத்தனை முறை வாரத்தில் ஈடுபடுகிறீர்கள்? ஆப்ஷன் ஏ, பாலுறவில் ஈடுபட்டால் ஒவ்வொரு முறையும் இன்பம் நிகழ்ந்த பிறகும் நான் கண்டிப்பாக பின் விளையாட்டில் ஈடுபடுவேன், பின் விளையாட்டில் ஈடுபடாமல் நான் ஒருபோதும் பாத்ரூமுக்கு போக மாட்டேன் அப்படிங்கிறீங்களா? Option A. Option B, யா பாதிக்கு பாதி விளையாடுவோம், பின் விளையாட்டில் விளையாடுவோம், ஆனால் சில நாட்கள் எனக்கு ரொம்ப அசதியாக இருக்கும், இல்லை ரொம்ப பதபதன்னு ஆயிரும், வேர்வை அது மாதிரிலாம் ஆயிரும். அந்த மாதிரி சமயங்களில் நான் பின் விளையாட்டை பார்க்காம நான் பாத்ரூம் போயிடுவேங்கய்யா அப்படின்னீங்கன்னா ஆப்ஷன் பி. ஆப்ஷன் சி, பின் விளையாட்டெல்லாம் யாருங்க விளையாடுறாங்க, அங்கே முடிஞ்சோடனே அங்கே சீச்சின்னு இருக்க மாதிரி அப்புறம் எங்கே போய் அங்கே பின் விளையாட்டு விளையாடுறது, அப்புறம் எங்கடா பாத்ரூமுக்கு தொலை விட்டு ஓடத்தான் தோணும், அதனால் நான் உடனே பாத்ரூம் போயிடுவேன் அப்படிங்கிறீங்களா? Option C. Option D, பின் விளையாட்டுங்களா? பின் விளையாட்டுனா என்னங்க? நம்ம தாம்பத்தியத்தில் ஈடுபடுறோம், இன்பம் நடக்குது, இன்பம் நடந்தோன்னு அப்புறம் ஒரு வீடு ஓடுறோம், இதுதான் நார்மலா? அது அதுக்கு பிறகு இன்பம் நடந்த பிறகு என்ன பண்ணுறது, அப்படி ஏதாவது நான் பண்ண வேண்டியது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆப்ஷன் டியை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போது நான் சொன்ன பத்து கேள்விகளையும் நீங்கள் எழுதியிருப்பீங்க. அந்த பத்து கேள்வி ஒவ்வொரு கேள்விக்கும் கீழே நாலு ஆப்ஷன்ஸும் எழுதியிருப்பீங்க. அதில் எந்த ஆப்ஷன் உனக்கு உங்களுக்கு பொருந்தி வருதோ அதை நீங்கள் டிக் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் இப்போ நான் அதுக்கான மதிப்பெண்கள் சொல்கிறேன். சரியா?
தந்திரா வழியில் தாம்பத்திய வாழ்க்கை. கணவன் மனைவி ஆகிய இருவரையும் இணைத்து பிடித்திருக்கின்ற தாம்பத்தியம் சார்ந்த அறிவை வளர்த்து கொண்டு வாழ கிடைத்த இல்லற வாழ்வை இன்புற நீண்ட காலம் நிம்மதியாக வாழ விரும்பினால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.